அனைவருக்கும் வணக்கம். FIRSTCLASS TUITION CENTREலேருந்து பிரகாஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸ் TNPSCயில் 10th maths. ஏற்கனவே ப்ரீவியஸ் கிளாஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஏபி அதாவது கூட்டுத்தொடர் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் பார்த்தோம். அதோட கண்டினியூ இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ கூட்டுத்தொடர் கடைசி கிளாஸில் கூட்டுத்தொடர் பார்த்தோம். அதோடைய கண்டினியூ தான் அது. 3 + k 18 - k 5k + 1 ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் எனில் கேயின் மதிப்பு என்ன? அதாவது 3 + k 18 - k 5k + 1 இது வந்து அப்படியே ஒரு கூட்டுத்தொடரில் இருக்குது அப்படின்னு அமையும் அப்படின்னா கேயோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி, ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதாவது T1, இது T2, இது T3. வரிசையாக கூட்டுத்தொடர் T1, T2, T3 மூன்று உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. இது இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணுங்கள், மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை மைனஸ் பண்ணுங்கள். அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா 3 + k 18 - k 5k + 1 are in AP, find the value of k அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணலாம். இரண்டாம் உறுப்புலேருந்து செகண்ட் டேர்ம்லேருந்து ஃபஸ்ட்டு டேர்மை மைனஸ் பண்ணுங்கள், தேர்டு டேர்ம்லேருந்து செகண்ட் டேர்மை மைனஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஏபிங்கிறப்ப கூட்டுத்தொடருங்கிறப்பெல்லாம் அந்த வித்தியாசமெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ நமக்கு வந்து இதிலேருந்து இதை மைனஸ் பண்ணி இதிலேருந்து இதை மைனஸ் பண்ணுறப்ப அதை ஏற மார்க் போட்டிருக்கிறேன். இப்படி மைனஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு கேயோட வேல்யூ கிடைக்கும். So T2 minus T1, T2 minus T1 equal to T3 minus T2. T2 first இந்த ரெண்டு, T2 minus T1, அடுத்தது இந்த ரெண்டு. இந்த மாதிரி ஏதாவது வேல்யூ கண்டுபிடிக்க சொன்னீங்கன்னா அப்படி தான் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் T2 என்ன இருக்குது மேலே? T2 வந்து 18 மைனஸ் கே, இங்கே ஃபார்முலாவில் மைனஸ் இருக்குது, மைனஸ் T1 வந்து 3 + k equal to T3 இங்கே என்ன இருக்குது? 5 + k, அப்புறம் ஃபார்முலாவில் மைனஸ் இருக்குங்க, இங்கே மைனஸ் இருக்குது. T2 வந்து 18 மைனஸ் கே. இப்படி தான் அப்படியே எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இந்த 18 மைனஸ் கே அப்படியே இருக்கும், இந்த மைனஸ் உள்ளே போகும், இந்த காமன் மைனஸ் வந்து உள்ளே போகும். ஸோ மைனஸ் 3 மைனஸ் கே, இது 5k + 1 அப்படியே இருக்கும், இது அப்படியே உள்ளே போகும். அப்போ என்ன மைனஸ் உள்ளே போகிறப்ப என்ன ஆகும்? Minus 18 minus into minus plus k. இப்போ பாருங்கள், இங்கே ஒரு மைனஸ் கே, இங்கே ஒரு மைனஸ் கே, அப்போ மைனஸில் 2k இருக்குது. இதில் ஒரு மைனஸ் கே, இதில் ஒரு மைனஸ் கே, ஆட் பண்ணால் மைனஸில் 2k இருக்குது. ப்ளஸில் வந்து 18 மைனஸ் 3 வந்து எவ்வளோ? 15. மைனஸ் 2k plus 15 LHSல். RHSல் இங்கே ஒரு 5k, இங்கே ஒரு கே, 6k இருக்குது. 18 மைனஸ் 1 17. இப்போ கே எல்லாம் ஒரு சைடு, நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடலாம். இந்த மைனஸ் 2k இந்த சைடு வந்தால் ப்ளஸ் 2k, minus 17 அந்த சைடு போகிறப்போ ப்ளஸ் 17. 6 + 2k எவ்வளோ? 6k + 2k 8k. 8k equal to 32, k equal to 32 by 8. Multiple தானே இது, மல்டிபிள் இந்த சைடு வரப்போ divide. 38k equal to 32, k equal to 4.
ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி கொடுக்குறப்போ உங்களுக்கு இதிலிருந்து இதை மைனஸ் பண்ணுங்கள். T2 minus T1, T3 minus T2. இதை கரெக்டாக பண்ணிட்டு வந்தானா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். K equal to 4. அடுத்த கொஸ்டின் 9, 15, 21, 27 எக்ஸட்ரா எக்ஸட்ரா 183 என்ற கூட்டுத்தொடரின் நடு உறுப்பு என்ன? இது ஒரு கூட்டுத்தொடர், இதில் வந்து நடு உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9லேருந்து 183 வரைக்கும் 9 6 15, 15 6 21, 21 6 27, இப்படி 6 6 கூட்டிகிட்டே போயிருக்காங்க. போயிட்டு 183 வரைக்கும் கடைசி உறுப்பு. இதில் நடு உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல இதில் எவ்வளோ உறுப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. முதல்ல உறுப்பு கண்டுபிடிக்கல, எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சாதான் நடு உறுப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம நடு உறுப்பு கண்டுபிடிக்கலாம். ஸோ A equal to 9 ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏ ஃபஸ்ட்டு வர்றது ஏ, லாஸ்ட் வர்றது எல். டின்னா நம்ம நிறைய சம் பார்த்துட்டோம். T2 minus T1, இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணணும், அதான் வித்தியாசம். டின்னா டிஃப்ரென்ஸ், இந்த ரெண்டுக்கு இடையே உள்ள டிஃப்ரென்ஸ் 6. ஸோ இது எல்லாமே முதல்ல உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க இந்த ஃபார்முலா. ப்ரீவியஸ் கிளாஸ் பார்த்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக பார்க்குறவங்க உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னா இந்த ஃபார்முலா. உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க L minus A by D plus 1. ஒன்றுமே இல்லை, last minus first divided by difference, அதாவது டி ப்ளஸ் 1. பாருங்கள், லாஸ்ட் வந்து 183 மைனஸ் ஏ வந்து 9 பை டி வந்து 6 ப்ளஸ் 1. இப்போ 183ல் 9 மைனஸ் பண்ணிங்கன்னா 174 பை 6. இந்த ரெண்டை கிராஸ் பண்ணிங்கன்னா 29 தடவை ஆறாவது டேபிளில் 29 ப்ளஸ் 1 30. இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னா 30 உறுப்பு இருக்குது. அப்போ 30ல் பாதி எவ்வளோ? 15 தானே நடு உறுப்புன்னா. Middle term, find the middle term அப்படின்னு question, English medium middle term. அப்போது 30 உறுப்பு, மொத்தம் 30 உறுப்பு இருந்தால் அதில் பாதி எவ்வளோ? 15 அல்லது 16. ஒன்றாவது 15வது உறுப்பாக இருக்கலாம், இல்லைன்னா 16வது உறுப்பாக இருக்கலாம். 30/2 இல்லையா? 30/2ன்னா எவ்வளோ? 30 + 1/2. ஸோ 31/2 அப்படிங்கிறப்போ 15.5. 15.5ன்னா அது 15க்கும் சேரும் 16க்கும் சேரும். அதான் மொத்தம் 1லேருந்து 30 வரைக்கும் நடு உறுப்பு எதுன்னா L plus 1/2 formula வந்து நடு உறுப்பு கண்டுபிடிக்க L plus 1/2. எல்லுன்னா லாஸ்ட்டு எவ்வளோ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 30. 30 + 1/2 31/2. நடு உறுப்புன்னா L plus 1/2 நம்ம கண்டுபிடிச்சது. நீங்கள் எல்லுக்கு பதிலாக என் கூட வச்சுக்கலாம், n plus 1/2ன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ 30 + 1/2 31/2, 31ல் பாதி எவ்வளோ? 15.5. அதுதான் இங்கே 15.5ன்னா இது 15வது உறுப்பாக இருக்கும், 16வது உறுப்பாகவும் இருக்கும். ரெண்டுமே நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை டெம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருங்க. மொத்த உறுப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருங்க. மொத்த உறுப்பு 30 இருக்குது இதுலேருந்து இது வரைக்கும். இந்த மொத்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு L minus A by D plus 1.
அப்போ மொத்தம் 30 உறுப்பு இருக்குது. அதில் நடு உறுப்புன்னா 30ல் பாதி எவ்வளோன்னா நான் உங்களுக்கு 31ல் பாதி 15.5. ஒன்றா 15வது உறுப்பு, இல்லைன்னா 16வது உறுப்பு. 15வது உறுப்புன்னா ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துட்டோம். 15வது உறுப்புனா ஏ ப்ளஸ் 14d. அப்போ ஏ வந்து 9, 14 இன்ட்டு டி வந்து 6. 16 நாலு 84, 84 9 93, 93 இன்னொரு 6 கூட்டினா 99. அடுத்த உறுப்பு இல்லையா? 6 6 தானே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. 6 6 தான், அப்படியே வித்தியாசம் 6 தான் இருக்குது. ஸோ 15 16வது உறுப்பு, நடு உறுப்பு வந்து 15 16. 15ன்னா ஏ ப்ளஸ் 14d, 16ன்னா ஏ ப்ளஸ் 15d. அவ்வளோதான். இங்கே ஏ வந்து 9, 14 இன்ட்டு டி 6, 84 ஒரு 9 93. 15வது உறுப்பு 93. அதுக்கு அடுத்த உறுப்பு நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணாமல் கூட நம்மளே எழுதிக்கலாம் 99. ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும், அதனால் நீங்கள் ஸ்டெப்ஸ் போடாமல் கூட நீங்கள் எழுதிக்கலாம். 93 கண்டுபிடிச்சிங்கன்னா அடுத்தது 99. அடுத்த சம், 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் அனைத்து எண்களின் கூடுதல் காண்க. Find the natural numbers between, find the sum of the natural numbers between 300 and 600 which are divisible by 7 அப்படிங்கிறது question. Find the natural number between sum of natural numbers, sum of natural numbers between 300 and 600 which are divisible by 7. 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுப்படும் அனைத்து இயலெண்களின் கூடுதல் காண்கங்கிறது தான் கொஸ்டின். இந்த கொஸ்டின் கூட ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்பர் 300லேருந்து 600 வரைக்கும், 300லேருந்து 600 வரைக்கும், 600 வரைக்கும். 300 உங்களுக்கு 7ஆல் ஆகுமா? டிவைட் பண்ணி பார்ப்போம். 300 7ஆல் ஆகாது. 7 டேபிள் நமக்கு என்ன வருதுன்னா, 7 டேபிள் அப்படியே சொல்கிறப்போ அந்த கடைசியாக 1 வந்தால் வரும். 7 1 sir 7, 7 2 sir 14 அப்படியே நீங்கள் ஏழாவது வாய்ப்பாடு சொல்லிட்டு வந்தீங்கன்னா கடைசியில் 1 வந்தால் வரும் இல்லையா? ஸோ 3 7 21, அந்த கடைசி 1 வந்தால் ட்ரை பண்ணலாம். அதனால் 301 போட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 300 வராது 7ஆல், அதனால் 301 அடுத்த நம்பரே ட்ரை பண்ணி பார்ப்போம். 7ஆல் வகுக்கிறப்போ மீதி 0 வருதா? 7ஆல் வகுக்கிறப்போ மீதி 0 வருது. அதாவது 4 7 28, மீதி 2, 3 7 21, 43 இன்ட்டு 7 301, 0 வருது. அப்போ முதல் நம்பர் வந்து 301. 300லேருந்து 600 வரைக்கும் நம்ம ஏழாவது வாய்ப்பாடு 300 0 இருக்கிறதுனால 7 ஆகாது. அடுத்த நம்பர் போட்டு பார்ப்போம். 301 போடுறப்போ உங்களுக்கு 0 வருது. அப்போ ஃபஸ்ட் நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம் 301. அப்புறம் ஏழாவது வாய்ப்பாடு தானே, அப்புறம் 7 7ஆக ப்ளஸ் பண்ணிட்டே போகலாம். 301 7 308, 308 7 315, இப்படியே போயிட்டு கடைசி நம்பர் 600, 600 போடுவோம். 600 போடுறப்போ உங்களுக்கு 600ல் போட்டு பார்ப்போம். 600 போடுறப்போ 8 7 56, மீதி 4, 40க்கு 5 7 35, மீதி 5 இருக்குது. மீதி 0 வரணும், 5 இருக்குது. இந்த 5 கொண்டு போய் 600 வரைக்கும் தானே, அப்போ 600லேருந்து 5 மைனஸ் பண்ணிடுங்க. 600 மைனஸ் 5, 595.
நல்லா கவனிங்க, 600 கடைசி நம்பர். நம்ம டிவைட் பண்ணுறப்போ பேலன்ஸ் எவ்வளோ வருது? ரிமைண்டர் வந்து உங்களுக்கு 5 வரும், மீதி வந்து 5 வருது. 600க்கு உள்ளதாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணலான்னா இந்த கொண்டு வந்து மைனஸ் பண்ணிடலாம். 600ல் 5 மைனஸ் பண்ணிங்கன்னா 595. இப்போ 595 7ஆல் வகுத்துனா 0 வருது கடைசி. அப்போ லாஸ்ட் நம்பர் 595. இப்போ ஃபஸ்ட் நம்பர் 301, லாஸ்ட் நம்பர் 595. இதில் எத்தனை டெம் இருக்குன்னு தெரியாது. டி வந்து 7, ஏன்னா ஏழாவது வாய்ப்பாடு தான். ஸோ ஃபார்முலா போன சம் மாதிரியே தான். இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். N equal to L minus A by D plus 1. இப்போ 595 மைனஸ் 301 பை 7 ப்ளஸ் 1. 595ல் 301 மைனஸ் பண்ணிடுங்க, 294 பை 7. 294 பை 7 அடித்தா 42 ப்ளஸ் 1 43. என் வந்து 43 கிடச்சிருக்கு. அடுத்தது இன்னொன்று ஃபார்முலா, என்ன formula? SN equal to N by 2 into A plus L. Previous class, இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு லைட்டாக டவுட்டாக இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி ஏபி நடத்தியிருப்பேன். அதில் ஒரே மாதிரி மூணு மூணு சம் பார்த்துருப்போம். அந்த கிளாஸ் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கூடுதல் காண்காவில் ஃபஸ்ட்டு என் கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ 43 பை 2, ஏ வந்து 301, டி எவ்வளோ 500, சாரி எல் வந்து 595. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 896. இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் நம்ம கிராஸ் பண்ணால் 448. இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 19,264. 300லேருந்து 600 வரைக்கும் ஏழால் வகுப்படும் அனைத்து இயலெண்களின் கூடுதல் எவ்வளோன்னா 19,264 ஆப்ஷனில் இருக்கும். அடுத்தது நம்ம நேச்சுரல் நம்பர் வந்துட்டோம். இது வரைக்கும் கூட்டுத்தொடர் பார்த்தோம். இப்போ இயலெண்கள் வரும். அதாவது எக்ஸசைஸ் 2.9, இந்த வருஷத்து 10th புக்கில் 2.9 எக்ஸசைஸ். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் 2.456, இப்போ 2.9. புக்கில் நிறைய இருக்குது. நம்ம வந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய சம்ஸாக வந்து கண்டிப்பாக இந்த கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சம்ஸ் தான் எடுத்துருக்குறோம். இந்த இயல் எண்கள் நான் ஷார்ட் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். 2.9 இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ். இதில் ஒரு 3 ஃபார்முலா இருக்குது, 5 ஃபார்முலான்னு வைங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இயல் எண்கள்னா எதில் ஆரம்பிக்கும்னா 1லேருந்து ஆரம்பிக்கும். இயல் எண்கள்னாலே 1 2 3. இயல் எண்கள்னாலே 1லேருந்து ஆரம்பிக்கும். 1 கூட்டல் 2 கூட்டல் 3, அதாவது வரிசையாக வரும். 1லேருந்து ஆரம்பிக்கிறது ஒன்று, இன்னொன்று வரிசையாக வரக்கூடியது இயல் எண்கள் தான். 1, 1க்கு அப்புறம் 2, 2க்கு அப்புறம் 3, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா ப்ளஸ் என். இப்படி வந்தால் இதோடைய கூடுதல் n into n plus 1 by 2. இயலெண்களின் கூடுதல் 1 + 2 + 3 இப்படி வரிசையாக வந்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா n n plus 1 by 2. அடுத்தது இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இயலெண்களின் வர்க்கங்களின் ஸ்கொயர்ஸ், சரியா? Square, sum of squares natural numbers வந்து 1 ஸ்கொயர். மேலே பாருங்கள், இதில் 1 2 3 தான் இருக்குது, இங்கே ஸ்கொயர் இருக்குது. 1 ஸ்கொயர், 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், n square. இதோடைய formula n n plus 1 2 n plus 1 by 6. N into n plus 1 into 2 n plus 1 by 6. அடுத்தது இயலெண்களின் கணங்களின் கூடுதல். இது எல்லாத்துக்குமே சம் இருக்குது, பின்னாடி பார்ப்போம். கணம்னா பாருங்கள், கியூப் வந்துருச்சு. Cube, sum of cubes. First 1 2 3 இயலெண்கள், அப்புறம் வர்க்கங்கள், அப்புறம் கணங்கள்.
அது ஃபஸ்ட்டு இயலெண்கள் நேச்சுரல் நம்பர், அப்புறம் சம் ஆஃப் ஸ்கொயர்ஸ், அப்புறம் சம் ஆஃப் க்யூப்ஸ், 1 cube, 2 cube, 3 cube, n cube. இதோடைய formula n into n plus 1 by 2 the whole square. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் பாருங்கள். இதில் n into n plus 1 by 2ஓடு வந்திருக்கு. இது வர்றப்போ நம்ம ஸ்கொயர் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் இது வந்து 45னா இது 45 ஸ்கொயர், இது 10ன்னா இது 10 ஸ்கொயர், அவ்வளோதான். இப்போது ஒற்றை எண்களின் கூடுதல், அதாவது odd numbers, sum of odd numbers. Odd நம்பர்னால் 1, 3, 5 இல்லையா? ஒற்றை எண்கள் தானே. 1, 1 ப்ளஸ் 3, 3 ப்ளஸ் 5 ஒற்றை எண்கள். இந்த மாதிரி வர்றப்போ இதோடைய ஃபார்முலா வந்து n square. இந்த சம் பாதியிலேருந்து இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா 1லேருந்து வந்தால் n square, இதுக்கெல்லாம் சம் போடுவோம். 1லேருந்து வந்தால் n square, பாதியிலிருந்து 11 ப்ளஸ் 13 ப்ளஸ் 15 இந்த மாதிரி பாதியிலேருந்து வந்தால் l plus 1 by 2 the whole square. இந்த 5 ஃபார்முலா தான். அதில் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு இது இயலெண்களின் கூடுதல், இது வர்க்கங்களின் கூடுதல், இது கணங்களின் கூடுதல், அப்புறம் இது ஒற்றை எண்களின் கூடுதல். இப்போது கூடுதல் காண்க. 1 + 2 + 3 எக்ஸட்ரா எக்ஸட்ரா ப்ளஸ் 25. 1 2 3 25 உறுப்புகள் வரை வந்து கூடுதல் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக போட்டுக்கலாம். 1 + 2 + 3 25 தானே. அப்போ n வந்து 25, 1லேருந்தான் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் எவ்வளோ? 25. ஃபார்முலா அப்படியே எடுத்து எழுதுங்க. 25 ஃபார்முலா கூட தெரிலனா கூட நீங்கள் எழுதலாம். 25, இதுக்கு அடுத்த நம்பர் என்ன? 26/2. இயலெண்கள் தானே. 25ன்னா கடைசி உறுப்பு, அதுக்கு அடுத்த நம்பர் எவ்வளோ? 26. 26/2. இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா போதும். அதாவது இதில் 1லேருந்து கொடுத்துருக்காங்க. கடைசி உறுப்பு எவ்வளோன்னா என் வந்து 25. நம்பர் ஆஃப் எவ்வளோ இருக்குது? 25 இருக்குது. இப்போ 25 into 26/2, n n plus 1 by 2. இதுதான் ஃபஸ்ட் ஃபார்முலாவில் சொல்லியிருப்பேன் நான். n n plus 1 by 2. இந்த என்னங்கிறது கடைசியாக அவங்க கொடுத்தது கொஸ்டினில் கொடுத்துருக்குற நம்பர். அப்போ என் எவ்வளோ நமக்கு? 25. n plus 1னா 25 ப்ளஸ் 1 26/2. இந்த ரெண்டு நம்ம கிராஸ் பண்ணால் 13 தடவை. 25 இன்ட்டு 13 வந்து 325. இந்த ரெண்டே பெருக்குனீங்கன்னா 325. 1லேருந்து 25 வரைக்கும் கூட்டுறப்போ உங்களுக்கு எவ்வளோ வருது? 325. ஃபஸ்ட் ஃபார்முலா முடிச்சிட்டோம். இதே பாதியிலேருந்து வந்தால் 2 டைம்ஸ். அடுத்த சம் வர்க்கங்கள் பாருங்கள். இப்போது இயலெண்கள் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஃபார்முலாவில் பார்க்க போகிறோம். 1 square plus 2 square plus 3 square etcetera etcetera 20 square. இதுவும் 1லேருந்து தான் வந்திருக்கு. இதுலேருந்து 1லேருந்து தான் வந்திருக்கு. என் வந்து 20, என் வந்து கடைசியாக 20. இதோடைய ஃபார்முலா இங்கே இருக்குது. n n plus 1 2 n plus 1 by 6. n எவ்வளோ? 20. n plus 1 அடுத்த நம்பர் என் வந்து 20, கொஷினில் 20ன்னு கொடுத்துருக்காங்க கடைசி நம்பர். அதுக்கு அடுத்த நம்பர் என்ன? இயலெண்கள் தானே. என் 20ன்னா அடுத்த நம்பர் வந்து 21. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 41. 2n 2 into n 2 into 20 40, 40 plus 1 41 by 6. ஃபார்முலாவில் அப்படியே எடுத்து எழுதுகிறோம். என் வந்து 20, இதுக்கு அடுத்து இயலெண்கள் 21, இந்த ரெண்டையும் கூட்டினா 41 பை 6. இதை வந்து ஆறாவது வாய்ப்பாடில் மேலே 3 எதுவுமே ஆகாது 6 டேபிளில். ஸோ 2 டேபிளில் 3 2 are 6, 10 2 are 20. இங்கே 3 இருக்கும். 3க்கும் 21க்கும் 7 டைம்ஸ். இப்போ 10 into 7 70, 70 into 41 2870. மேலே 1லேருந்து 20 ஸ்கொயர் வரைக்கும் 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 20 ஸ்கொயரோட ஆன்சர் 2870. ஆப்ஷனில் இருந்தால் ஈஸியாக நீங்கள் மார்க் வாங்கிக்கலாம். அடுத்தது கணங்களின் கூடுதல். இப்போ அதே மாதிரி 1 cube 2 cube 3 cube etcetera etcetera 10 cube 15 cube. இப்போ n வந்து எவ்வளோ? 15. Formula n into n plus 1 by 2 the whole square. இதே இது வரலைன்னா நம்ம இது வராது. நமக்கு இது வரலைன்னா 1 2 3 கொடுத்துருந்தா இதோட நிறுத்திக்கலாம். மேலே கியூப் வந்தால் இங்கே என்ன ஆகும்? ஸ்கொயர் ஆகும். ஸோ இதுலேருந்து என்ன ஃபார்முலா? n வந்து 15, இதுக்கு அடுத்த number 16 by 2 the whole square. 15 8 120, 120 ஸ்கொயர்னால் 14,400. 120 12 12 144 2 0 14,400 ஆப்ஷனில் இருந்தால் எழுதிக்கலாம். 3 ஃபார்முலா பார்த்துட்டோம். அடுத்தது கூடுதல் காண்க. 1 + 3 + 5 எக்ஸட்ரா எக்ஸட்ரா 55ன்னு கொடுத்துருக்காங்க. ஒற்றை எண். இதில் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் கூடுதல் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எவ்வளோ உறுப்பு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இதில் ரெட்டை எண்ணும் இருக்குது, ஒற்றை எண் ரெட்டை எண் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம இதிலேருந்து இது வரைக்கும் நம்ம உறுப்பு கண்டுபிடிக்க L minus A by D plus 1, L minus A by D plus 1. L எவ்வளோ? 55 லாஸ்ட்டு, மைனஸ் 1 by 2 plus 1 by 2ன்னா T2 minus T1. ரெண்டு உறுப்பு இல்லையா? ரெண்டு உறுப்புக்கு இடைப்பட்ட வித்தியாசம் தான் டி. 55 லாஸ்ட் நம்பர், இது first number by 2 plus 1. 55ல் 1ன்னா 54 பை 2, இந்த ரெண்டு கிராஸ் பண்ணிங்கன்னா 27 ப்ளஸ் 1 28. அதுக்கப்புறம் ஒற்றை எண்களின் கூடுதல்னா ஃபார்முலா என் ஸ்கொயர், ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒற்றை எண்களின் இது வந்து கூடுதல் எவ்வளோ? N square. அப்போ மேலே என் எவ்வளோ? 28 தானே. என் வந்து 28. இப்போ 28 ஸ்கொயர்னால் 28 பெருக்கல் 28, 28 இன்ட்டு 28 வந்து 784. ஒற்றை எண்களின் கூடுதல்னா ஒற்றை எண் கொடுத்தா இதை முதல்ல என் கண்டுபிடிச்சிருங்க, அதுக்கப்புறம் என் ஸ்கொயர் வர்ற ஆன்சரை ஸ்கொயர் பண்ணிடுங்க. இப்போ அடுத்த sum 1 + 2 + 3 etcetera etcetera plus n வந்து 666 எண்ணில் எண்ணின் மதிப்பு என்ன? இந்த மாதிரி சம்மும் கேட்டிருக்காங்க. 1 + 2 + 3 etcetera etcetera plus n equal to 666, find the value of n. இப்போ இதுக்கு என்ன ஃபார்முலா? இதுதானே 1 2 3ன்னு வந்தாலே இதுதானே ஃபார்முலா. ஈக்குவல் டு ஆன்சர் எவ்வளோ? 666. அப்போ இந்த 2 இங்கே வந்துருமா? இந்த ரெண்டே பேருக்குன்னா 1332. இந்த என் உள்ளே போங்க, n into n n square, n into 1 n equal to 1332. இந்த 1332 இந்த சைடு கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு இது ஃபார்முலா, இது ஆன்சர், இது இந்த ரெண்டையும் பெருக்கிடலாம். அப்புறம் இந்த 1332 அந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ n square plus n minus 1332 plus இந்த சைடு வரப்போ மைனஸ் ஈக்குவல் டு 0. இப்போ இதுக்கு ஃபேக்டர் எடுப்போம், காரணிப்படுத்துக. இதுக்கு நம்ம ஃபேக்டர் எடுப்போம். ரெண்டு நம்பரை பெருக்குனா 1332 வரும். இங்கே எழுதிக்கிறேன். ரெண்டு நம்பர் பெருக்குனா ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்குனா மைனஸ் 1332, கூட்டினா 1 வரணும். ரெண்டு நம்பரோட மல்டிபிள் வந்து ப்ராடக்ட் வந்து எவ்வளோன்னா 1332 மைனஸ் சம் வந்து 1 கூட்டினா 1 வரணும். அது என்னென்னா 36 37, 36 37. அதுக்கப்புறம் இதில் என்ன சைன் இருக்குது? ப்ளஸ்ஸு. இந்த ரெண்டில் எது கிரேட்டர், எது பெரிய நம்பர்? ப்ளஸ். இப்போ 37இல் 36 மைனஸ் பண்ணிங்கன்னா ப்ளஸ் 1, 37இல் 36 பண்ணிங்கன்னா 1, இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் வரும். மைனஸ் 1332ன்னு வரும். முன்னாடி ஒரு எண் தான் இருக்குது, முன்னாடி ஒரு எண் தானே இருக்குது, ஒரு எண் தான் இருக்கப்போ n minus 36 n plus 37, n plus 37 n minus 36, இதுதான் ஃபேக்டர். அப்போ மைனஸ் 36 இன்சைடு வந்தால் ப்ளஸ் 36, ப்ளஸ் 37 இன்சைடு வந்தால் மைனஸ், இது மைனஸில் வராது, not possible. So n equal to 36. இப்போ 1 + 2 + 3 etcetera etcetera plus n equal to 666 அப்படின்னா என்னோட மதிப்பு எவ்வளோ? இந்த எண்ணில் எவ்வளோ வரணும்? 36 அப்படின்னு வரும். ஒன்றுமே இல்லை, இங்கே ஃபார்முலா இது, இதோடைய ஃபார்முலா இது. அப்புறம் இந்த சைடு ஆன்சர், இந்த ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுறோம், இது இந்த சைடு கொண்டு வரோம். ஃபேக்டர் கரெக்டாக எடுத்திங்கன்னா ஆன்சர் வந்துடும். அடுத்த கொஸ்டின் அதே மாதிரி 1 + 2 + 3 etcetera etcetera plus k equal to 325 எனில் 1 cube 2 cube 3 cube etcetera etcetera k cube எவ்வளோ? இப்போ அப்படியே கொஷின் பாருங்கள், இந்த மாதிரி கொஷின் வந்து வந்துட்டுருக்கு. மெயினாக கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இந்த சம்மு, அதனால் நல்லா கவனிச்சுங்க. 1 + 2 + 3 + k வந்து 325ன்னா 1 கியூப் 2 கியூப் 3 கியூப் கே கியூப் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய ஃபார்முலா என்ன உங்களுக்கு? K into k plus 1 by 2 இல்லையா? N into n plus 1 by 2, இந்த கே இருக்குது, அதனால k into k plus 1 by 2 equal to 325 equal to 325. இப்போது இதோடைய ஃபார்முலா என்ன? K into k plus 1 by 2 the whole square. இந்த ரெண்டோடைய ஃபார்முலா நம்ம கம்பேர் பண்ணுறோம். நான் ஏற்கனவே ஃபார்முலா சொல்கிறப்பே சொன்னேன், இது 10ன்னா இது 10 ஸ்கொயர், இது 325ன்னா இது 325 ஸ்கொயர், அவ்வளோதான். 1லிருந்து இது வரைக்கும் இவ்வளோ 325. இதோடைய formula k into k plus 1 by 2. இந்த ரெண்டு ஃபார்முலாவுக்கும் நீங்கள் நல்லா கவனிங்க, இதையும் இதையும் நல்லா பாருங்கள். இதில் என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்கு இல்லையா? இதில் ஸ்கொயர் இருக்குது. இது பாருங்கள், k into k plus 1 by 2, இதுவும் k into k plus 1 by 2. இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இங்கே வந்து ஸ்கொயர் இருக்குது. க்யூப் வந்தால் ஃபார்முலா வந்து ஸ்கொயர் வரும் இல்லையா மேலே. அப்போ இதை அப்படியே நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? 1லேருந்து கே வந்து 325ன்னா 1 க்யூப்லேருந்து கே க்யூப் எவ்வளோ? 325 ஸ்கொயர். 325 ஸ்கொயர் வந்து பண்ணால் உங்களுக்கு 10 56 25. ரொம்ப ஈஸி, ஒன்றுமே பண்ண வேண்டாம். வர்ற ஆன்சர் அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபார்முலா அப்படி. இது வந்து இதோடைய ஃபார்முலா, இது இதோடைய ஃபார்முலா. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்க்குறப்போ உங்கள் இது வந்து ஸ்கொயர் வந்திருக்கு. அப்போ வர்ற ஆன்சர் என்ன பண்ணும்? ஸ்கொயர் பண்ணும். அடுத்த சம் அடுத்த சம் அதே மாதிரி 1 cube 2 cube 3 cube k cube equal to 2025இல் கேயின் மதிப்பு என்ன? இதுக்கு அப்படியே ஆப்போசிட். மேலே பாருங்கள், 1 + 2 + 3ன்னு கொடுத்து இது கேட்டாங்க. இப்போ இது இங்கே கொடுத்து இது இங்கே கேட்டிருக்காங்க. புரியுதா? நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு இதை வந்து கொடுத்து இது கேட்டிருக்காங்க, க்யூப் கேட்டிருக்காங்க. இப்போ க்யூப் கொடுத்து கேயோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. இப்போ இதோடைய formula k into k plus 1 by 2 the whole square equal to 2025. இதோடைய ஃபார்முலா இங்கே எழுதியிருக்கிறேன் 2025. இப்போ இந்த சைடு என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணும். K into k plus 1 by 2 the whole ஸ்கொயர்னு இருக்குது. இந்த சைடு 2025. 2025க்கு நீங்கள் ரூட் எடுத்தீங்கன்னா 45ன்னு வரும். 45 இன்ட்டு 45 தான் 2025. 45 இன்ட்டு 45 வந்து 2025. இப்போ கே நமக்கு தெரியும் எவ்வளோ? 45 ஸ்கொயர். கே வந்து 45 ஸ்கொயர். இப்போ ரெண்டு சைடும் ஃபார்முலா இங்கே எழுதிக்கிறேன். இந்த சைடு 45 வந்திருக்கு ஸ்கொயர். ஸ்கொயரும் ஸ்கொயரும் அடிச்சிடலாம். ஒரே மாதிரி ஸ்கொயருக்கும் ஸ்கொயருக்கும் கிராஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே என்ன இருக்குன்னா k into k plus 1 by 2, k into k plus 1 by 2 equal to 45. அப்போ இந்த 45 இந்த சைடு கொண்டு வர ரெண்டு பேருக்குங்க 90. அப்போது k square k into k k square k into 1 k equal to 45 2 90. அந்த 90 இந்த சைடு கொண்டு வாங்க. போன சம் ஃபஸ்ட் சம் மாதிரியே கே ஸ்கொயர் ப்ளஸ் கே இது இந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸ் 90 ஈக்குவல் டு 0. ஃபேக்டர் தான், ஒன்றுமே இல்லை, இது காரணி தான். ரெண்டு நம்பர் பெருக்குனா 90 மைனஸ் 90 கூட்டினா 1. ரெண்டு நம்பர் பெருக்குனா மைனஸ் 90 வரும், கூட்டினா 1ன்னு வரும். 10 9 இல்லையா? 10 9 90. 10ல் 9 போச்சுன்னா 1. 10ல் 9 மைனஸ் பண்ணிங்கன்னா 1 வருது. 10 9 90, ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் 90 வரும். அப்போது பெருக்குனா 90 வருது, பெருக்குனா ரெண்டு நம்பர் பெருக்குனா மைனஸ் 90, கூட்டினா 1 வரும்னா 10 9 10 9 ப்ளஸ் 10 மைனஸ் 9. முன்னாடி ஒரு கே தான் இருக்குது, முன்னாடி ஒரு கே தானே இருக்குது. ஸோ கே ப்ளஸ் 10, இப்போ தான் காரணி சொன்னேன், k plus 10 k minus 9. அப்போ k plus 10 k minus 9 equal to 0. இது இன்சைடு வந்தால் minus 10, k equal to minus 10. இது not possible. Minus 9 inside வந்தால் ப்ளஸ் 9. அப்போது கேயோட மதிப்பு எவ்வளோன்னா 9. ரொம்ப ஒரு ஈஸியான சம் தான். கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபார்முலா மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிரும். K into k plus 1 by 2 the whole square 2025. இந்த சைடு ஸ்கொயர் இருக்குது. அப்போ இதுக்கு நம்ம ரூட் எடுக்கணும். இதுக்கு ரூட் எடுத்தால் 45 வருது. 45 ஸ்கொயர், ஸ்கொயரும் ஸ்கொயரும் அடிச்சிருவோம். இந்த ரெண்டு வந்து இந்த சைடு வந்தால் 90, 45 2 90. இந்த ரெண்டு பேருக்குங்க k into k k square, k into k k square, k into 1 1 k equal to 90. இந்த 90 இந்த சைடு கொண்டு வாங்க, மைனஸ் 90. இப்போ இதுக்கு ஃபேக்டர் எடுத்தால் போதும். ரெண்டு நம்பரை பெருக்குனா மைனஸ் 90 வரும், கூட்டினா வந்து 1 வரணும். இது சம். இது இது ப்ராடக்ட். பெருக்குனா மைனஸ் 90, கூட்டினா 1. நம்ம எடுக்கிறப்போ k plus 10, k minus 9. அப்போ k equal to 9ங்கிறது ஆன்சர். மேக்ஸ் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் சம் போட முடியும். இந்த சம் பார்த்துட்டு அதே மாதிரி இதே மாதிரி சம்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்கலாம். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.